விழுப்புரத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன் ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். விழுப்புரத்தில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. இந்நிலையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ள விழுப்புரம் நகர பகுதியான புதிய பேருந்து நிலையம், ஆஷா குளம், ஊரல்கரை மேட்டுத்தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் லக்ஷ்மணன் இருசக்கர வாகனத்தில் சென்று ஆய்வு மேற்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுடன் குறையை கேட்டு அறிந்து மழைநீரை வெளியேற்றுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி நகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.